Hi friends, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். இந்த நாள்ல உங்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்களை கர்த்தர் நிச்சயம் செய்வார். ஆமென். இந்த கண்ணீரை கண்டு பயப்படாதீங்க, சூழ்நிலையை கண்டு பயப்படாதீங்க.
எஸ், ஆமென்.
மகிழ்ச்சியான சம்பவங்களை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் செய்ய போகிறார்.
கர்த்தர்
ஆமென். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஆமென். பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் சாயங்காலம் ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் நம்ம சிட்டி சர்ச்சில், சுங்கம் இருக்க சிட்டி சர்ச்சில் நமக்கு தடைகளை உடைக்கும் ஜெபம் நடத்தப்படுகிறது.
எக்ஸ்கியூஸ் மீ. எஸ்,
பி டு பி சிட்டி ஃபேமிலின்ற YouTube சேனலில் லைவாக வரும். ஆமென். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க.
ஆமென்.
எப்பவும் கேட்குற உதவியின்படி இந்த லிங்கையும் காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை வந்து சந்திக்க ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்க ஆயத்தமாகுங்க. அவர் Ready ஆயிட்டாரு, நீங்க ரெடி ஆயிட்டீங்களா?
Amen.
ஏன் கர்த்தர் உங்களை சந்திக்க போகிறார்?
Amen.
வேதம் இப்படியாக சொல்லுகிறது. சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், நம்பிக்கையோடு இருக்கும் சிறைகளே, சிறை கைதிகளே, அரணுக்கு திரும்புங்கள். கர்த்தர் இன்னைக்கு ஏன் உங்க மத்தியில வர ஆசைப்படுறாருன்னா, அநேக நாள் சில சிறையில நீங்க சிக்கி கொண்டு இருக்கிறீங்க.
Hallelujah.
சில பாவ பழக்கமா இருக்கலாம், சில மனிதர்களுடைய சிறைகளா இருக்கலாம். இதுல இருந்து வெளியவே வர முடியல என்று நீங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ நம்பிக்கையுடைய சிறையா இருக்கிறபடியினால் உன்னை சிறையிலிருந்து நான் வெளியே கொண்டு வர போகிறேன்.
Amen.
ஆமென். சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து கர்த்தர் எங்க கொண்டு போக போகிறார்னா அரணுக்கு கொண்டு போக போகிறார். ஆமென். அரண் என்பது ஒரு பாதுகாப்பான இடம். இது வரைக்கும் நீங்க பாவத்து நிமித்தமாகவும் மனிதர்களின் நிமித்தமாகவும் நீங்க துன்பப்பட்ட அனைத்து காரியத்திலிருந்தும் கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான நகரத்துக்குள்ள கர்த்தர் உங்களை இழுத்து கொண்டு போக போகிறார்.
Amen.
இதுக்குதான் கர்த்தர் இன்றைக்கு உங்களை சந்திக்க வேண்டும் என்று கர்த்தர் ஆசைப்படுகிறார். அரண் என்பது உங்களுடைய சகல காரியத்தையும் ரெஸ்டோர் பண்ணுகிற இடம். சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் சீரமைத்து தருவார்.
கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் ரெஸ்டோர் பண்ணுவார்.
ஆமென். கர்த்தர் ரெஸ்டோர் பண்ண போகிறாரு. ரெடி ஆயிக்கோங்க. பாருங்க, இரண்டாவதாக வேதம் இப்படியாக சொல்லுகிறது. பதிமூன்றாவது வசனம், சகரியா ஒன்பது பதிமூன்று, நான் எனக்கென்று யூதாவை வில்லாக வளைத்து எப்பிராயீமில் அதில் அம்பாக நிரப்புவேன். கர்த்தர் உங்களை எப்படி மாற்ற விரும்புகிறார்னா பட்டயமாய் மாற்ற விரும்புகிறார். ஆமென். சொல்லுங்க, நான் பட்டயம்.
I am a sword.
தேவன் கைகளில் இருக்கிற
ஆண்டவருடைய கரங்களில் இருக்கிற பட்டயமா இருக்கிற.
பட்டயம். கர்த்தர் உங்களை பட்டயமா மாத்த விரும்புகிறாரு. அநேகருக்கு உங்களை பார்க்கும்போது பட்டமரமா இருக்கலாம். ஒண்ணுமே இல்ல, நான் காஞ்சு போயிட்டேன், என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் ரொம்ப ட்ரை ஆயிட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய ட்ரைனஸ மாத்தி, உங்க வறண்டு போன சூழ்நிலைய மாத்தி உங்களை பட்டயமாய் கர்த்தர் உருமாற்ற விரும்புகிறார். ஆமென்.
Amen.
உங்க எல்லாத்துக்கும் தெரியும், பட்டயம் எதற்கு உபயோகம் ஆகும்னா, எதிரி கிட்ட இருந்து உங்களை பாதுகாப்பதற்கு பட்டயம் உபயோகப்படும் இல்லைங்களா பாஸ்டர்?
Yes.
அப்போ உங்க எதிரியாகிய அசுத்த ஆவிகளையும் அசுத்த ஆவிகளால் ஏவப்பட்ட மனிதர்களுடைய நாவு நாவு கிட்ட இருந்து உங்களை பாதுகாப்பதற்கு கர்த்தர் உங்களையே பட்டயமாய் மாற்ற போகிறார்.
Thank you,
amen.
செகண்ட் ரெஸ்டரேஷன் ஏசப்பா இறங்கி வந்து என்ன செய்ய போறாருன்னா உங்களை பட்டயமாய் உருமாற்ற போகிறார். சொல்லுங்க, I am a sword, I am a sword.
I am a sword. I am a sword.
நான் தேவன் கரங்களில் இருக்கிற பட்டயமாய் இருக்கிறேன், வில்லாய் இருக்கிறேன், அம்பாய் இருக்கிறேன்.
நான் தேவன் கரங்களில் இருக்கிற பட்டயமாய் இருக்கிறேன், வில்லாய் இருக்கிறேன், அம்பாய் இருக்கிறேன்.
ஆமா, ரெண்டு பட்டயம் இங்க ஆண்டவர் சொல்றாரு. ஒன்னு வில்லு, இன்னொன்னு அம்பு. பாருங்க, வில்லு என்பது எதற்கு யூஸ் ஆகும்னா எவ்வளவு இழுத்து அம்ப விடுறோமோ அதுக்கு உபயோகமாகும். பாருங்க, வில்லு இல்லாம அம்ப ஏய முடியாது. ஏன் அம்ப ஏய முடியாதுன்னா அந்த வில்லு தான் அந்த அம்ப வந்து பேக், அதாவது பின்னாடி இழுத்துட்டு போகிற வல்லமையுடையதா இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் உங்களை என்ன பண்ண போற, உங்களை ஸ்ட்ரெச் பண்ண போகிறாரு, உங்களை இன்க்ரீஸ் பண்ண போகிறாரு, உங்களை பெருகச் செய்ய போகிறாரு. அதற்கு தான் கர்த்தர் உங்களை வில்லாய் மாற்றுகிறார். ஆமென். நீங்க அம்பாகவும் வில்லாகவும் கர்த்தர் உருமாறுகிறத நீங்க பார்க்க போகிறீங்க.
ஜீசஸ்.
இரண்டாவது, இந்த என்ன பட்டயத்தை கர்த்தர் உங்களுக்காக உபயோகப்படுத்த போறார்னா அம்பு. அம்பு என்பது குறி பார்த்து அடிப்பதற்கு உபயோகமாகிறது. பாருங்க, அந்த நாட்கள்ல கத்தி எல்லாத்த காட்டிலும் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற எதிரிகளை அடிப்பதற்கு அம்ப உபயோகப்படுத்துவாங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி மாதத்திலயோ இல்ல மன்னிக்கவும் மே மாதத்திலயோ டிசம்பர் மாதத்திலயோ செப்டம்பர் மாதத்திலயோ டிஸ்டன்ஸ்ல உன்னை அழிக்க வேண்டும் என்ற பிசாசு போட்ட திட்டங்களையும் கர்த்தர் இன்றைக்கு உங்களை வைத்து முறியடிக்க போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வருடம் முழுவதும் நான் பார்க்க போகிற எல்லா பிசாசின் போராட்டங்களையும் இன்றைக்கு கர்த்தர் என்னை வைத்து அழிக்க போகிறார்.
இயேசுவின் நாமத்தினாலே இந்த வருடம் முழுவதும் நான் பார்க்க போகிற எல்லா பிசாசின் போராட்டங்களையும் இன்றைக்கு கர்த்தர் என்னை வைத்து அழிக்க போகிறார்.
கடனை அழிக்க போகிறார், போராட்டத்தை அழிக்க போகிறார், சமாதான குறைச்சல்களை அழிக்க போகிறார்.
கடனை அழிக்க போகிறார், போராட்டத்தை அழிக்க போகிறார், சமாதான குறைச்சல்களை அழிக்க போகிறார்.
சிஸ்டர், பிரதர், கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை வில்லாகவும் அம்பாகவும் இன்றைக்கு உருமாற்ற உன் மத்தியில் நான் இறங்கி வர போகிறேன்.
Yes, Jesus name, Jesus name. Amen.
ஆமென். அடுத்ததாக கர்த்தர் சொல்றாரு, சியோனே, உன் புத்திரரை கிரேக்க தேச புத்திரருக்கு விரோதமாக எழுப்புவேன். கர்த்தர் உங்க நன்மைகளை திருடுகிற சில சில நபர்கிட்ட இருந்து கர்த்தர் உங்களை விரோதமா கர்த்தர் எழுப்ப போகிறார்.
ம் ஆமென்.
இனிமே நீங்க நண்பர்களா இருக்க முடியாது.
முடியாது.
கர்த்தர் இன்னைக்கு அதுதான் பேசுகிறாரு. ஒருவேளை பாவ பழக்கம் உங்கள் நண்பனா இருக்கலாம், ஒருவேளை சில அடிக்ஷன்ஸ் உங்க நண்பரா இருக்கலாம், இதுல இருந்து வெளியே வரவே முடியல. ஒருவேளை சோம்பேறித்தனம் உங்க நண்பனா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனா செய்ய முடிய மாட்டேங்குது சிஸ்டர். ஏதோ ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா தொடர்ந்து தோல்வியை தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு உங்களுடைய நண்பனா இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய நண்பர்களுக்கு உனக்கு உன்னை நான் விரோதமாய் மாற்ற போகிறேன். ஆமென். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால.
ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே பிசாசு என் வாழ்க்கையில
பிசாசு என் வாழ்க்கையில எதையெல்லாம் நண்பனாய் அனுப்பி இருக்கிறானோ அவை அனைத்திற்கும் கர்த்தர் என்னை விரோதமாய் எதிரியாய் கர்த்தர் எழுப்ப போகிறார்.
எதெல்லாம் நண்பனா அனுப்பி இருக்கிறானோ அவை அனைத்திற்கும் கர்த்தர் என்னை விரோதமாய் எதிரியாய் எழுப்ப போகிறார்.
ஆமென். உங்களுக்கே தெரியாதுங்க, சில குணாதிசயங்கள், சில பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற மாதிரி இருக்கலாம். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா கூட இருக்கலாம். சில உறவுகள் கூட உங்களுடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கலாம். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, அது கர்த்தரால் அனுப்பப்பட்டது அல்ல, அசுத்தாவியினால் அனுப்பப்பட்டது. திலைலால் கர்த்தரால் அனுப்பப்பட்டவள் அல்ல. பட் சிம்சோனுக்கு அவங்க ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்தாங்க கொஞ்ச நாட்கள்ல. ஆனா கர்த்தரால அனுப்பப்பட்டது என்று நினைத்து தன் வாழ்க்கையவே இழந்து போனார் சிம்சோன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுக்கே தெரியாம சில உறவுகளோ சில பழக்கங்களோ உங்களை அப்படியே ந- நண்பனை போல பக்கத்துல இருந்தா இன்னைக்கு கர்த்தர் அவைகளுக்கு எதிராக உங்களை கர்த்தர் உருமாற்ற போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, நான் உருமாற போகிறேன்.
நான் உருமாற போகிறேன்.
கர்த்தர் என்னை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறாரு.
கர்த்தர் என்னை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறார்.
My God is going to transform me today.
My God is going to transform me today.
Amen. முதல்ல கர்த்தர் இறங்கி வந்து ரெஸ்டோர் பண்ணுவேன்றாரு. இரண்டாவது உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவேன்றாரு. வேதம் சொல்லுகிறது பாருங்க, சியோனே உன் புத்திரரை கிரேக்க தேசத்து புத்திரருக்கு விரோதமாக எழுப்புவேன், உன்னை பராக்கிரமசாலியின் பட்டயத்துக்கு ஒப்பாக்குவேன்.
Amen.
ஆண்டவர் அடுத்ததாக உங்களை செய்ய போறது என்னன்னா, சில மிகப்பெரிய காரியங்களுக்கு உங்களை ஒப்பாய் மாற்ற போகிறார். இதெல்லாம் என்னால செய்ய முடியாது சிஸ்டர், இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்காது பாஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? கர்த்தர் சொல்றார், உன்னை ஒப்பாக்குவேன், உன்னை ஒப்பாக்குவேன்.
Amen.
கர்த்தர் சில காரியங்களை நடக்க முடியாதுன்ற காரியத்தை கர்த்தர் செய்து முடித்து உங்களை ஒப்பாக்க போகிறார். ஆமென். அடுத்ததாக மூன்றாவதாக கர்த்தர் உங்களை என்னவாய் மாற்ற போகிறார், இறங்கி வந்து உங்களை என்ன செய்ய போகிறார். பதினான்காவது வசனம், அவர்களுக்கு மேலாக கர்த்தர் காட்சி அளிப்பார், அவருடைய அம்பு மின்னலை போல் புறப்படும். கர்த்தராகிய ஆண்டவர் எக்காளம் ஊதி தென்திசை காற்றுகளோடு நடந்து வருவார். முதல் Line வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்கு காட்சி அளிப்பார்.
Amen.
எப்படி காட்சி அளிப்பார்னா மகிமையாக. எதற்கு மகிமையாக காட்சி அளிக்கிறார்னா உன்னை மகிமையாய் மாற்றும்படியாக.
Thank you. Yes.
God is going to glorify you. கர்த்தர் உன்னை உயர்த்த போகிறார், மகிமைப்படுத்த போகிறார். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால.
இயேசுவின் நாமத்தினால் என்னுடைய அவமானத்திலிருந்து என்னை மகிமைப்படுத்துங்கப்பா, என்னை தூக்கி எடுங்கப்பா.
அப்பா, என்னுடைய அவமானத்திலிருந்து என்னை மகிமைப்படுத்துங்கப்பா, என்னை தூக்கி எடுங்கப்பா. ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு மூணு காரியத்தை கர்த்தர் இறங்கி வந்து உங்களுக்காக செய்ய போகிறார்.
Yes, Lord.
Number one, ரெஸ்டரேஷனை கொடுக்க போகிறாரு.
ம்.
நம்பர் டூ, உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறாரு. நம்பர் த்ரீ, உங்களை மகிமைப்படுத்த போகிறார்.
ஆமென். ஜீசஸ், ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஹalleluya.
தேவ பிள்ளைகளே, ஆமென். ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார், கவனமா கேளுங்க. கர்த்தர் இணைத்ததை மனுஷன் பிரிக்க கூடாது.
பிரிக்காது,
அதே நேரத்துல கர்த்தர் பிரித்ததை மனுஷன் இணைக்க கூடாது.
இணைக்காது,
ஆமென். கர்த்தர் ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையிலிருந்து பிரிக்கிறாருனாலே வந்து பாருங்க, அது உங்க ஆசீர்வாதத்துக்காக தான். வேதம் என்ன திட்டமா சொல்லுதுன்னா, உங்க தலையில இருக்க முடி கூட கர்த்தர் என்ன பண்ணி வச்சிருக்காராம், எண்ணி வச்சிருக்காராம்.
எண்ணி வைத்திருக்கிறார்.
அப்போ உங்க வாழ்க்கை எவ்வளவு டீட்டெயில்டா கர்த்தர் வச்சிருக்கார், எவ்வளவு துல்லியமா தெளிவா உங்களை பத்தி அவர் தெரிந்து வச்சிருக்கார். உங்களுக்கு சில ஆட்கள் வேண்டாம், உங்களுக்கு சில ஆட்கள் வேணும்னு கர்த்தர் இணைப்பார், இல்லாட்டி கர்த்தர் பிரிப்பார். கர்த்தர் பிரிக்கிற ஆட்களை நீங்க திருப்பி திருப்பி போய் என்ன பண்ணிடக்கூடாது, சேர்ந்துடக்கூடாது. அன்புன்ற பேர்ல வம்பு வாங்கிடக்கூடாது. சொல்லுங்க, அன்புன்ற பேர்ல வம்பு வாங்கக்கூடாது.
அன்புன்ற பேர்ல வம்பு வாங்க கூடாது.
மனுஷன்ட்ட வாங்கினாலே தாங்க முடியாது, பிசாஸ்ட்ட வாங்கினாலே தாங்க முடியாது. நீங்க ஆண்டவருக்கு விரோதமா என்ன பண்ணக்கூடாது, போகவே கூடாது. When God says no, you too say no. Amen. When God says yes, you too say yes. யா எந்த உறவை கர்த்தர் வேண்டான்றாரோ நீங்க வேண்டான்றீங்க, எந்த உறவை கர்த்தர் வேணுன்றாரோ நீங்க வேணும்னு சொல்லிருங்க. ஆமென். நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Amen, amen, amen.
ஆண்டவரே, இன்னைக்கு நீங்க கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் துதிக்கிறோம்ப்பா.
Yes, Father.
S, ஆமாப்பா, கர்த்தர் பிரிக்கிறவர்களோட என்ன நாங்க சேரக்கூடாதாப்பா.
Jesus. Amen.
கர்த்தர் எங்களை ஆயுதமாய் மாற்றுகிறீர்.
Amen.
எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை அழிப்பதற்கு எங்களையே ஆயுதமாய் மாற்றுகிறீர்.
Amen. ஆயுதமாய் நீர் உருமாற்றுகிறீர்.
ஆமாப்பா, நாங்க உம்முடைய கரத்துல இருக்கிற ஒரு பெரிய ஆயுதமாக இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு கிட்ட ஒண்ணுமே இல்லையப்பா, நான் பலவீனனா இருக்கிறேன்னு, என் வாழ்க்கையில நான் விளங்க மாட்டேனா, என் குடும்ப ஆசீர்வாதமாய் மாறாதா அப்படின்னு கண்ணீரோட இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன்.
இயேசு சுவாமி, இயேசு சுவாமி, அப்பா என்ன மகிமைப்படுத்துங்க.
நாங்கள் ஆண்டவரே சாதாரண அல்ல, நாங்க பலவீனர்கள் அல்ல, தேவனுடைய கரங்களில் இருக்கிற ஆயுதமாய் இருக்கிறோம்.
அம்புகள்.
எஸ், எங்க சிந்தனையை மாத்திக்கொள்ள அவிசுவாசத்திலிருந்து விசுவாசத்துக்குள் வர கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க என்று ஜெபிக்கிறோம்.
எஸ், எஸ். ஆமென்.
ஒரு மறுரூபத்தின் அனுபவத்தை தாங்க மகிமையின் ராஜா எங்களுக்காக காட்சி கொடுக்கிறதும் நாங்கள் அதை கண்டு ஆண்டவரே உம்முடைய சாயலாகவே மறுரூபம் ஆகுவோமாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென்,
ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென், ஆமென்,
ரத்த கோட்டைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டார். யாரோ ஒரு சகோதரி கீதா, கர்த்தர் சொல்றார் உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டார்.
Hallelujah. Yes. Thank you, Pa. Thank you, Pa.
திடன் கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்வார்.
Thank you.
ஆமென். You are blessed.
Amen. Amen. You are blessed.
Bye bye.
Bye bye.